சமுதாயம், தமிழ் உணர்வு, கலாச்சார உணர்வு, அந்த கலாச்சார உணர்வுகளை எல்லாம் இங்கே படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள். அதையெல்லாம் மறுக்க முடியாது. இங்க சொன்னால படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த படிக்கிறதுக்காக இந்த சுதா அவர்கள் இருக்காங்களே, சாதாரணமான ஆள் கிடையாது. இந்த செக்ரட்டேரியட்டுக்கே வந்துருவாங்க அவங்க. அங்கேயே வந்து எங்களுக்கு இந்த மாதிரி மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, சென்னை பல்கலைக்கழகத்தில் படிக்கிற இந்த கூட இருந்திருக்கேன், பார்த்துருக்கேன். பல்வேறு கோரிக்கைகளை இந்த திருநங்கைகளுக்காக வைத்து நிறைவேற்றியவர் இங்கே இருக்கிற சகோதரி சுதா அவர்கள். அதே மாதிரி தான் அண்ணா பல்கலைக்கழகத்திலேயும் அவங்க கேட்டிருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகத்திலேயும் அவங்க தான் படிக்கணும், வேலை வாய்ப்புகளில் இடஒதுக்கீடு வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் கேட்டு அவைகளையெல்லாம் நிறைவேற்றி கொண்டிருப்பவர் தான் கலைஞர் வழியிலே இன்று ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற, திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய தளபதி அவர்கள். ஏதோ இது அரசியலுக்காக நான் பேசவில்லை, சமுதாய வளர்ச்சிக்காக அடித்தளத்து எல்லா சமுதாயம், எல்லா தரப்பினரும், எல்லோரும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருநங்கைகளாக இருந்தாலும் எந்த ஜாதிக்காரர்களாக இருந்தாலும் மதத்தினராக இருந்தாலும் எல்லோரும் மனிதர்கள். We are all human beings. அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம். ஈக்குவாலிட்டி, சமத்துவம், அதுதான் மிக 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 முக்கியம். அந்த முக்கிய உணர்வை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் இங்கே வந்திருப்பவர்களெல்லாம் விவாகத்துக்கு எனக்கும் வரணும். திராவிட மாடல் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய நோக்கமே அனைத்து தரப்பினரும் சமமாக வாழ வேண்டும். அதுதான் பெரியார், அண்ணா, கலைஞர் சொன்னது. அந்த வழியில்தான் நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். அந்த வழியில்தான் இங்கே இருக்கிற திருநங்கைகள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இயல், இசை, நாடகம் என்பார்கள். பார்த்தீங்களா, இயலும் இருந்தது, இசையும் இருந்தது, நாடகமும் இருந்தது. எல்லா மூன்று துறைகளிலேயும் இயல், இசை, நாடகத்திலேயும் சிறந்திருந்தார்கள். அதை விட கல்வித்துறையிலேயும் இப்பொழுது சிறந்து விளங்குகிறார்கள் என்று சொன்னால் இது திருநங்கைகளை பார்த்து மற்றவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அதுதான் நம்முடைய நோக்கம். அந்த நோக்கத்தோடு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய அன்பான வச்சதே நீங்க தாங்க கொடுக்க வச்சீங்கன்னு சொன்னார். கையாட்டாங்க பாருங்க, இங்க இருக்கிற திருநங்கைகளுக்கு பட்டா கொடுத்தது விழுப்புரத்துல முத முத கலைஞர் ஆட்சியில நாம தான் ஆரம்பிச்சு வச்சோம். அது தொடர்ந்து இன்றும் இப்போ கூட சந்தப்பேட்டை.